விஜய்க்கு அரசியல்லாம் என்னன்னே தெரியல, விஜய்க்கு அரசியலுக்கு லாய்க்கே இல்லை, விஜய்க்கு அரசியலுக்கு சம்பந்தமே இல்லை அப்படின்னு எல்லாரும் சொல்றாங்க. ஆனா எனக்கு என்னமோ அந்த ஆள் பண்ற அரசியல் இவங்களுக்கு புரிய மாட்டேங்குதுன்னு தோணுது. ஏன்னா இவ அவர் பண்றது எல்லாமே புதுசா இருக்கு. ஈஸியா அந்த ஆளை தூக்கி போட்டு மிதிச்சிருக்கலாம் கரூர் விஷயத்துல. ஆனா இவன் எவ்வாறுங்க மேற்கொண்டு மேற்கொண்டு நெய்யை ஊத்தி இப்ப அவரை வேற லெவலுக்கு கொண்டு போயிட்டாங்க. இதே ஃபார்முல வந்து விஜய் அரசியல் பண்ணிக்கிட்டு இருந்தாப்புலன்னு வைங்கல, இதே ஃபார்முல பத்து வருஷத்துல பக்கா அரசியல்வாதியா மாறி பயங்கரமா பாலிடிக்ஸ் பண்ணி பர்மனன்ட் சிஎம் ஆனாலும் ஆயிடுவாப்புல. தப்பா நினைக்காதீங்க சார். ஒரு இருபது நாளைக்கு முன்னாடி இந்த கரூர் சம்பவம் செப்டம்பர் இருபத்தி ஒன்பதுன்னு நினைக்கிறேன். அந்த டைம்ல ஆல்மோஸ்ட் ஒரு மாசம் ஆச்சு. அந்த டைம்ல அடுத்த நாள் வந்து என்டையர் தமிழ்நாடுமே கண்ணீர் வடிச்சிச்சு. அந்த நாற்பது உசுறு, முக்கியமா அந்த குழந்தைங்க உசுறு, அந்த குழ அந்த குழந்தைங்களை இழந்து அந்த குடும்பம் என்ன பாடுபடும், குழந்தை போனா திரும்ப வருமா, அந்த குடும்பத்தால நிம்மதியா இருக்க முடியுமா அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட பேர் இங்க பொங்குனாங்க. இன்னைக்கு அதே குடும்பத்துல உள்ள ஆளுங்க தான் குழந்தைகளை பறி கொடுத்த, ரெட்ட குழந்தைகளை பறி கொடுத்த ஆளுகளும் இருக்காங்க. பேங்க்ல அக்கௌண்ட்ல இருபது லட்சம் இருபது லட்சம்னு ரெண்டு முறை வந்து விழுந்தோடனே டபக்குன்னு இந்த படத்துல எல்லாம் காமிப்பாங்க. இந்த இளவு வீட்டுல உட்காந்து அழுதுகிட்டு இருப்பாங்க. அழுதுகிட்டு இருக்கப்ப எதிர்கட்சிக்காரன் என்ன பண்ணுவான், போய் ஒரு நூறு இரநூறுவா கொடுத்தோன்னா டபக்குன்னு அவங்க கூட வந்து போட்டோவுக்கு போஸ்ட் சிரிச்சுக்கிட்டே போஸ்ட் கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. செத்தவனை மறந்துடுவாங்க. இப்ப கிட்டத்தட்ட அதே கதை தான் இங்கேயும் நடந்தது சார். பத்தவங்க பேட்டி கொடுக்குறாங்க சார், ரெண்டு குழந்தை தானே சார், குழந்தை செத்தது கூட கவலை இல்லை சார். இவங்களை எந்த இவங்களுக்காடா நீங்க எல்லாம் சேர்ந்து கதறீங்க, இவங்களுக்காடா நீங்க நியாயத்தை வாங்கி கொடுக்க போறீங்க, சாணி எடுத்து மூஞ்சில அடிச்சிருக்காங்க சார் ஒவ்வொருத்தரும். இப்ப என்னடா சொல்ல போறீங்க? விஜய் மாதிரி ஒரு ஆளே இல்லை, அவர் தான் சிஎம்மா வரணும். என் புள்ள பழி செத்தாலும் பரவாயில்ல, செத்ததுக்கு ஒரு அர்த்தம் வேணும்னா அவர் சிஎம் ஆகணும்ட்டாங்க. கிட்டத்தட்ட அந்த ரேஞ்சில தான் அவங்க எல்லாம் முடிஞ்சு போகுது. உசுருக்கு விலை இல்லை. நீ எவன்டா சொன்னது? ஒரு உசுருக்கு முப்பத்தஞ்சு லட்சம் ரூபாய் ஒரு உசுருக்கு. இப்ப எக்ஸ்ட்ரா வந்து இன்னொரு உசுறு போனதுனால ஐம்பத்தஞ்சு லட்சம் ரூபாய் மாறி போயிடுச்சு. ஏன்னா இருபது லட்சம் ரூபாய் தான் கொடுக்கறதா பேச்சு. திடீர்னு பார்த்தா செத்து போன ஒவ்வொருத்தருக்கும் இருபது லட்சம் ரூபாய். ஒரே குடும்பத்துல ரெண்டு பேர் செத்து போனா நாற்பது லட்சம் ரூபாய். இப்ப இருந்த அவங்க கவலை இவளை எல்லாம் எங்க போச்சுன்னே தெரியல. கடல் அதை தண்ணியில போட்ட உப்பு மாதிரி கரைஞ்சு போயிடுச்சு, கண்டே பிடிக்க முடிய மாட்டேங்குது. அத்தனை பேர் சிரிச்சுக்கிட்டு பேட்டி கொடுக்குறாங்க சார். இந்த அரசியல் வேற எங்கேயாச்சும் யாருக்காச்சும் கிடைக்கும்? இதை எவனாச்சும் ஒருத்தன் பேசுனானா யோசிச்சு பாரு. இதுக்கு முன்னாடி அந்த இப்ப செத்து போ இப்ப என்ன சொல்லலாம், செத்து போனவங்க தான் செத்துட்டாங்க இல்ல, இவங்களுக்கு நீதி கேட்டா நீங்க எல்லாம் போராட போறிய, இப்ப எதுக்கு கேஸு? அந்த குடும்பமே ஹாப்பியா இருக்கு சார். அந்த எல்லா குடும்பமும் பயங்கர ஹாப்பியா இருக்கு. இப்ப அந்த குடும்பத்துக்கு இப்ப இப்ப இந்த ஹைகோர்ட்ல எதுக்கு கேஸுன்னு தெரியல, இந்த மதுரை ஹைகோர்ட்ல எதுக்கு கேஸுன்னு தெரியல, சுப்ரீம் கோர்ட்ல எதுக்கு கேஸுன்னு தெரியல, ஏதோ ஒரு கேஸ். ஆனா யாருக்கு நியாயம் கேட்கறதுக்காக போற அவன் ஜாலியா இருக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனா ஒரு இருபது லட்ச ரூபா வீட்டுல வேஸ்டா இருக்க, இன்னொரு குழந்தைய பார்த்து யோசிச்சாலும் யோசிப்பாங்க சார். இவங்க எல்லாருக்காகவும் தான் இப்போ மேற்கு தமிழ்நாடு கவர்மெண்ட் போராடிக்கிட்டு இருக்கு, தாவேக்காவும் போராடிட்டு இருக்கு. யாருக்காக போராடுது? இப்ப இவங்களே சொல்லிட்டாங்கல்ல, விஜய் மேல எந்த பிரச்சனையும் இல்லை. அதான் காசு கொடுக்காத வரைக்கும் நல்ல சிவம், கை நீட்டி காசு வாங்கிட்டா சி காசு வாங்காத வரைக்கும் கெட்ட சிவம், கையை நீட்டி காசை வாங்கிட்டா நல்ல சிவம். யோசிச்சு பாருங்க சார், எவ்வளவு அதான் அவங்க பேட்டியை கேட்க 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 உள்ளுள்ள ஒவ்வொருத்தருக்கும் வந்து எரியுது. வெளியில மழை பெஞ்சு ஊரே குழு குழுன்னு இருந்தாலும் வயிறு மட்டும் கப்ப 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 கப்பன்னு எரியுது. இவங்களாடா இவங்களை நம்பி இந்த இன்னும் சொல்ல போனா அன்னைக்கு ஒரு நாளைக்கு அழுதுருப்பாங்க. அதுக்கப்புறம் காசு வர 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 எப்ப வந்து விழுந்துச்சோ முழுசா மறந்துட்டாங்க. சரி, என் புள்ள இருந்து என்ன சம்பாரிச்சு கொடுத்துருக்க போகுது, இதுக்கு மேல சம்பாரிச்சுக்க போகுது, இது போதும், அது இருந்ததுக்கு இவ்வளவு சம்பா அந்த லெவல்ல வந்து சம்பாரிச்சு கொடுத்த நாய்களை கொன்னுட்டிய கொத்தடிமையா வேலைக்கு அனுப்பிச்சிருந்தா கூட பரவாயில்ல, கொன்னுட்டியடா. இவங்களுக்கு அதான் சார் எல்லாரும் உட்காந்து இப்போ போராடிட்டு இருக்காங்க. வழங்கிடும். அது உண்மையிலே ரொம்ப நல்லா இருக்கு. இப்படியே அடுத்தடுத்த கூட்டத்துக்குள்ள இன்னும் அதிகமா இனிமே போறப்ப இப்போ போலீஸ் எவனும் குறை சொல்ல மாட்டீங்களா? அடுத்து சரியான பாதுகாப்பு கொடுக்கல, மெயின்டெனன்ஸ் பண்ணல, தண்ணி இல்லை, கூட்டத்துக்கு ஒழுங்கா வந்து கட்டுப்படுத்தலை, தேவையில்லாம நெரிசல், அந்த மாதிரிலாம் எந்த கேஸும் வராது இல்லை. இனிமே போறவன் அவன் அவன் ரிஸ்கில் போய்க்க, தேவையில்லாம கவர்மெண்ட்டை குறை சொல்லாது. அவன் அவன் ரிஸ்க்கு தான் எல்லாம். கோயிலில் போய் செத்தா எவனாச்சும் வந்து கவர்மெண்ட் மேல பழி போடுவானா? இல்லை வேற எங்கேயாவது திருவிழாவில் செத்தா, வேற ஏதாச்சும் ஒரு பிரச்சனை, வேற ஏதாவது ஒரு பெரிய கூட்டத்தில் செத்தா அதுக்கு வேணா கவர்மெண்ட் மேல பழி போடுவானா? இதெல்லாம் வாண்டடா போய் சாவுறது. அதாவது தெரியாம வந்து ஆக்சிடென்ட் ஆகிறவனுக்கு தான் பதில் சொல்லணும். தெரிஞ்சே போய் நடு ரோட்ல நின்று என்னை ஏத்துடா அப்படின்றவனுக்கு எதுக்கு பதில் சொல்லணும்? தேவையில்லாம இதுக்கெல்லாம் இது தேவையில்லாம ரெண்டு வாரமா இழுத்து போட்டு மொத்த தமிழ்நாடு ஜப்பான் சீனா ரேஞ்சுக்கு போயிடுச்சு. பரவாயில்ல, கூடிய சீக்கிரம் சிஎம் ஆயிடுவீங்க சார். ஆனா நீங்க இதே மாதிரி போனீங்கன்னா ஆயிடுவீங்க. இருக்கிறதுல அள்ளி எத்தனை உசுர வேணாலும் காவு வாங்கலாம். நம்ம ஒரு பையன் ஏன் அழுதுன்னு கூட சிரிச்சுக்கிட்டு போஸ்ட் கொடுப்பாங்க. நன்றி.